எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சமூக வலைத்தள நண்பர்கள், யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம், அந்த படத்தை முடிச்சிடலாம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம், படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம். இது எல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும். ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம். அப்படி இருக்கிறப்ப ஒரு கதையின் நாயகனா எனக்கு நான் நினைச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவு ஷோ போட்ட அன்னைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன். என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க, போய் பாருங்க, அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்ப முன்னாடி நில்லுங்க அப்படின்னாங்க. எனக்கு தைரியம் இல்லை. அப்ப என் நண்பர் சொன்னாரு, இங்க பார், கவனமா இருந்துக்க, பத்திரிக்கை சொல்லிக்கிட்டு இருக்குது, வெளியில வர்றப்ப நின்னு வச்சுக்க, அதாவது எப்படி சம்பந்தப்பட்டவங்க ஆபரேஷன் எடுக்க அனுப்பி விட்டு குடும்பமே வெயிட் பண்றாங்க இல்ல, அந்த நிலைதான். அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வரப்ப என்ன நிறைய வருவாங்கன்னு தெரியாது. அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்க இருக்க அத்தனை டாக்டருங்க, சினிமா டாக்டருங்க. அதனால கவனமாக அப்படின்னு ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க. அவர்லாம் இந்த பக்கம் வந்தாங்கன்னா நீ அந்த பக்கம் போயிரு, அவர் அந்த பக்கம் வந்தாப்லாம் இங்கிட்டு போயிரு அப்படின்னாங்க. அப்ப இந்த பக்கம் இல்லை சரி சொல்லி இங்க வந்துட்டேன், உனக்கு தாங்க சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு. இங்க இண்டோ பிளாக் முடிஞ்சோடனே ஒரு ஃபோன் வந்துச்சு. வழக்கமாக விடுதலை சொல்லுமா அந்த சாவித்திரி அக்கா ஃபோன் பண்ணுச்சு, நீ நல்லா இருப்பாக்கா, போன ஊர் அப்பப்ப புடிச்சு புடிச்சு இழுத்து விட்டுற, thank you அக்கா. அதே மாதிரி சொன்னாங்க, தம்பி சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, புல்லு அடிச்சிருச்சு தம்பி, அந்த இடையில வர்றப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்னாரு. சொன்னீங்க, ரொம்ப நன்றி அக்கா. தம்பி காவேரி, நிறைய நண்பர் அண்ணன் தம்பி நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க. பயங்கரமா தைரியம் வந்துச்சு. டக்குன்னு சொல்லிட்டு அந்த டீஷர்ட்டை காட்டி போட்டு சட்டை அட்டிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன். சரி கிளம்பிடலாம் அப்படின்னு. திருப்பி அதே நம்பர் சொன்னாப்புல, முடிவு பண்ணிக்க செகண்ட் ஹாப் இருக்கு அப்படின்னாப்புல. இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இண்டோர் பிளாக்கை நம்மளை காப்பாற்றி திட்ட மாட்டாங்க, வாங்க வந்துட்டு இங்க வந்து நின்னா அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்காப்புல, இங்க வந்துருந்தாப்புல. அப்புறம் அவர் எங்க உட்காந்துருக்காங்க, அங்கிட்டு போயிடுறாங்க. என்ன ரவுண்ட் அடிக்க விட்டாங்க. விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா தான் இருக்காங்க, அப்ப படம் முடிச்சு போச்சு, இருக்க பேசாம இருங்க, துணிஞ்சு ஏதாவது ஒரு டோரை காட்டுறா நின்றுவோம்டா அப்படின்னு. இந்த டோர் வந்து நின்றுங்க வந்தாங்க. நின்று படம் முடிஞ்சு வெளில நின்று ஒரு பாட்டத்தோடய வந்து அப்படின்னு பையன் ரங்கநாதன் ஃபர்ஸ்டா வந்தாரு. கடவுளே நெஞ்ச புடிச்சிட்டேன், அண்ணன் என்ன காத்திருக்கா தெரியலையேன்னு. நல்லா இருக்குன்ட்டு போயிட்டாரு ஒரே வார்த்தையில. சிறப்பு அற்புதம் போயிட்டாரு. முடிஞ்சு வச்சுடா ரிசல்ட்.
இந்த மாதிரி ஒரு முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்னாங்க. அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா சொல்லல. எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகூர்த்தம் அப்படியே பழிச்சிருச்சு, ஒண்ணு கூட குறையில. எனக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க. முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்க எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாச்சு, டிக்கெட் கூடிச்சு. அவ்வளவு சந்தோஷம். தேட்டர் அண்ணன் எல்லாமே சொன்னாங்க, இல்ல இல்ல இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்க ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே இருந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்க பொறுப்பு, எங்க படமா நினைச்சு, எங்க கடமையா நினைச்சு அதை கொண்டு நாங்க சேர்த்தணும் அப்படின்னு நினைச்சு நீங்க செயல்பட்டீங்க. அது கடைசி வரைக்கும் நீங்க சேர்த்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. அப்ப இந்த படத்துல ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. பக்குர்தன், விஜய் அண்ணன், விஜயகுமார் சார், தம்பி முரளி, அஸ்தின சார், பெருமாண்ட பாஸ்கர், எல்லாருமே, தம்பி அருண், எல்லாமே இந்த படத்துல ஒர்க் பண்ணிருக்கீங்க. அவ்வளவு பேரும் சாரதி சார், எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குனர் மட்டும்தான் தெரியும். அந்த இயக்குனருக்கு பின்னாடி நீங்க அவ்வளவு ஒர்க் பண்ணிருப்பீங்க. கண்டிப்பா இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கிற்கு நான் நம்புறேன். உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி. அதே நேரத்துல இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைனர் தம்பி, முதல் நாள்ல இருந்து கடைசி வரைக்கும் அந்த டிசைன் கடைசி வரைக்கும் சூப்பர் டிசைன். முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட கொண்டு இந்த டிசைன் சவுண்ட் சொன்னதே இல்லை. தினேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். அதே மாதிரி உதயகுமார் மிக்சிங் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். ஒரு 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 குழந்தைய வந்து 10 மாசம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதுக்கு சமமானதுதான் அந்த மிக்சிங்கிறது. படத்துல மெயினான ஏரியா மிக்சிங் தான். அங்க எப்பேற்பட்ட நல்ல படத்தை கூட காலி பண்ணிடலாம் நினைச்சாருந்தா அப்படி ஒரு ஒர்க் பண்ணாரு. யுவன் சங்கர் ராஜா பிரதர் பார்த்துட்டு சூப்பரா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றிங்க பிரதர். அந்த டப்பிங் இன்சார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. விடுதலையிலும் ஒர்க் பண்ணுங்க, இதுலயும் ஒர்க் பண்ணுங்க, சூப்பர் தம்பி. விடுதலையெல்லாம் வந்து பாவமா இருந்துச்சு உங்களெல்லாம் பாக்குறப்ப எனக்கு வெற்றிமாறன் ஒரு படம் ஒரு டப்பிங் இன்சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டர் ஒருத்தர் ஒர்க் பண்ணி முழுசா ஒர்க் பண்ணிட்டாண்டா அவனை கொண்டு போய் எங்க வேணாலும் உலகத்துல முடிஞ்சு ஒரு சினிமா சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடலாம், சூப்பர் அப்படின்ட்டு. அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணுங்க. ரொம்ப நன்றி விஷ்ணு. இந்த படத்துக்கும் அதே மாதிரி அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த இடத்துக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். உதய் சங்கர் தம்பி, வாழ்க்கையை மறக்கவே மாட்டேன் தம்பி. அந்த லாஸ்ட் நாள் 31க்கு முன்னாடி மே 30 அப்படின்னு அந்த கருடன் யாகமும் உங்க யாகம் தான் தம்பி எனக்கு வரும். கடைசி நேரத்துல சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு, என்ன பண்றேன்னு தெரியல. குமாரன் வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு.
நானும் உட்கார்ந்தது என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல. வருவார் குமாரனே, இந்த குருவி பழக்கத்துல விட்டு அந்த கூட்டுல உட்காந்து ஒரு செகண்ட் திருப்பி பறந்து போயிடும், திருப்பி ஒரு வாரம் திருப்பி உட்காந்து திருப்பி பறந்து போயிடும். அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி ஓடுவாரு, செந்தில் கூப்பிட்டுக்காந்து ஓடுவாரு, ஆப்பரேட்டர் பழக்கத்துல வருவாரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவாரு, அங்கிட்டு உள்வாங்க இந்த நம்பர்ன்றாரு. திருப்பி கிளம்ப எந்த ஊரை போயிடுவீங்க, இந்த பக்கம் போயிட்டு வரீங்கிறாரு. ஒன்னொரு சொல்வாரு, அண்ணே இப்ப நான் எதிர்பார்த்து ஒரு 3 ஓகே ஆச்சுங்க, அப்புறம் சூப்பர் நானு 6 வரணும்னு சொன்ன 4 வரலண்ணே அப்படின்றாரு. போச்சா அப்படின்ட்டு திருப்பி மீட்டு ஓடுங்கன்றாரு. ஓடிக்கிட்டே இருந்தாரு. ஒரு 10 மணி வரைக்கும் அப்படியே ஒரு பழக்கமாக இருந்துச்சு. என் அன்பு தம்பி உதயசங்கர்ட்ட சொன்னேன், 2-3 ஃபோன் பண்ணாப்புல யாருமே பார்க்கல, அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டாங்க. ஓகே ஓகே ரெடி. ஒரு நிமிஷம் சூரியன்கிட்ட பேசுறேன். பிரதர் எதுக்கு பிரதர் அவங்க டிஸ்டர்ப் பண்ணாங்க பிரதர், இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும், எவ்வளோ நேரத்தில் வேணும் பிரதர், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துல அந்த அது வந்துச்சு எனக்கு. ஒரு மணி நேரத்துல ஒரு பெரிய அமௌண்ட் எனக்கு கொடுத்து அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்க பேர் சொல்லக்கூடாது, அப்ப ஆபீஸ் உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த உங்க நலன் கருதி உங்க பேர் சொல்லாம உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க பிரதர். தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி, thank you தம்பி, அதுக்கு வார்த்தை இல்லை தம்பி, ரொம்ப நன்றிங்க தம்பி. ஆர்வ விசங்க ரொம்ப நன்றிங்க, உங்களை ஒளிப்பதிவில் அற்புதமான கதை, ரொம்ப நன்றிங்க. உதயகுமாரன் அதே ஜீனியஸ், நீங்க உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னு. நீங்க சொன்ன மாதிரி 5 நாள் இருக்கு ஓகே, என்ன 2 நாள் ஆசைப்பட்டு கேட்பு வேணாம்னு சொல்லிடுவாங்க. இந்த ஓகே உங்க சீன் எடுத்தான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காரணம் இல்லைங்க, 2 நாள் வந்தாலும் அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்க சைட்ல இருந்து. அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்புல, டேரக்டர் சொல்லுவாப்புல, சார் இல்லை சார் சரியா வரும் சார், போதும் சார், இருங்க டேரக்டர் நான் சொன்னேன் சீன் வேணுமா வேணாங்க அப்படிங்கிற அஸ்தம் மேனேஜர் சொல்லி விடுவாரு. பதட்டத்திலே தெரியும், அப்படியே அண்ணன் பதட்டத்துல வச்சிருப்பாங்க, அதனால அப்படியே தெரிவாங்க. அப்புறம் சூப்பர் கடைசியில் அண்ணன் 2 நாள் முக்கியம் இல்லையா, நல்லபடியா படம் வரணும் இல்லையா, அதனால எத்தனை நாள் பிரச்சனை இல்லையா, நான் நடிச்ச கொடுக்கலையா, ஒரு டேரக்டா என் கடமையான்னு சொன்னீங்க நீங்க அந்த வார்த்தை. ரொம்ப நன்றிங்க உங்களுக்கும். துரை செந்தில்குமாருமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்க வெற்றிமாறன் எங்கிட்டே, அதாவது இந்த கிடமாட்டு கண்டுக்கிட்டு ஒரு 1000 கண்டுக்கிட்டு இருக்கும், அது வந்து ஒரு ஜல்லிக்கட்டு மாடை தேர்ந்தெடுக்கணும். அப்ப பல பேர் சொல்லுவாங்க, அந்த அந்த கண்டுக்கிட்டே தூக்குவாங்க, இந்த இது பாருங்க வரப்ப போட்டு முட்டுதுங்க, இது எடுக்கணுவாங்க. அது யாரு போக கெட்ட விட மாட்டேங்க, அந்த கண்டை தூக்குங்க, அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க, அதை எடுக்கணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டுவாங்க. ஒண்ணு சும்மாவே படுத்துட்டு அங்கிட்டு ஒரு தெரியும், அந்த கண்டு தூங்குவாங்க. அதே வெற்றி மாறுங்க, அவரை கண்டு இருப்பாங்க, அந்த கண்டு கிட்ட தூக்குங்க அப்படின்றாரு. அவர் எப்படி தெரியுங்களா, இந்த குழந்தைக்கு ஊசி போடுற டாக்டர் பல விதமா இருக்காங்க. சில டாக்டர் ஊசி எடுத்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்டா கண்ணு மூடிட்டு அப்படியே முறைச்சமைக்கே வருவாங்க, அதுல அந்த குழந்தை பயந்துடும். சில டாக்டர் அப்படின்னா டக்குன்னு பக்கத்துல இருக்க குழந்தை திட்டிக்கிட்டு இங்க வருவாங்க, சிஸ்டர் தூக்கம் அவங்க இது பண்ணுங்க, அவங்க உட்கார சொல்லுங்க, உட்கார்ந்து திட்டிக்கிட்டே நம்ம கிட்ட அந்த இது இருக்கு, நம்மளுக்கு அந்த குழந்தை அகன்றும். செந்தில் அப்படி இல்லை, அந்த ஊசியத்துக்கு அப்படியே நேரம் வந்து, ஹலோ நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க பேர் என்ன, எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க, அம்மா அப்பா பேரு, அவள் தான் ஊசி விட்டு முடிச்சாச்சு.
அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஒரு ஓகேவா இல்லை நமக்கு தெரியாத அளவுக்கு அழகா மூத்த கடைசி வரைக்கும் ஒரு கோவம் எதுவுமே இருக்கு. நமக்கு தான் டவுட் வந்துகிட்டே இருக்கும், இது சரியா வருமா சரியா வருமான்னு. கேட்டோம்னா கூட அதுக்கும் டக்குன்னு பதில் சொல்ல மாட்டாங்க. சரி ஐயோ, இது என்ன திருப்பி போவாங்க போக மாட்டாங்க. அது யாரும் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்து மேல உங்களுடைய இதுல நீங்க கரெக்டாகவே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க. அது கடைசியாவே வந்து திரைக்கதை நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்க. குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. என்ன ஒண்ணு டெஸ்ட் போட்டாங்க, என்ன ரெண்டு பேரும் வந்து பேசுனீங்க, அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டீங்க. நல்லா சூப்பரா பேச்சு அப்படி இப்படிலாம் பேசுனீங்க சொன்னீங்க. அந்த ரிலீஸுக்கு முதல்ல அப்பதான் நம்ம காமெடிலாம் வந்து பழகிட்டோம். இந்த கதையில நான் இல்லை மற்றவர்கள் மேற்படி விஷயம் நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லைல்ல, அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அங்க இருந்து அண்ணன் செந்தில் நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்துல, சூரி சார் ஒரு நிமிஷம் இந்த நாராயண திருச்சி நாராயணத்தை கொடுக்குறேன், அண்ணன் கொடுக்குறேன்னு. அண்ணன் வணக்கம் வணக்கண்ணே, காலையில வந்துரும்ல அண்ணன், ரிலீஸ் ஆகுங்க. கேட்கல, ரிலீஸ் ஆகுங்க. சரி சரி, ஒரு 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 அமௌண்ட் இப்ப கொடுக்குறான். சரிங்கண்ணே, உங்களுக்கு தான் கேட்கிறேன், கொடுக்குறான் கொடுங்கண்ணே. இல்ல இல்ல உங்களை கேட்டு கொடுக்குறான். என்னை படம் ஆரம்பிச்சு அவர் ஃபர்ஸ்ட் இருக்கு தேட்டருக்கு எல்லாம் வாங்கிட்டாங்க, பெரிய அமௌண்ட் போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. கடைசியில் அந்த 100 ரூபா மட்டும் நான் கொடுப்பாங்க. எல்லாரும் அவங்க கொடுத்துட்டு லாஸ்ட் கொடுக்குற 100 ரூபாய்க்கு மட்டும் கொடுக்குறோம். அண்ணே கண்டிப்பா கொடுங்க, 100 ரூபாய் வந்துருங்க. நான் சொல்ற பெரிய அமௌண்ட் தான் சொல்றேன் நான். கொடுக்கலாமே, ஒரு நிமிஷம் இல்லை சென்று நான் கொடுக்குறேன். அண்ணன் அதே தான். என்னன்னு குமார பார்த்தா ரொம்ப நல்லது, இது வரைக்கும் அந்த எந்த தப்பான இண்டஸ்ட்ரி எதுவுமே இல்லை. சரி அப்ப கொடுத்துருங்க அப்படின்னு. இல்ல இல்ல உங்களை கேட்டு கொடுக்க, கொடுக்கட்டுமா கொடுக்கட்டுமா கொடுக்கட்டுமா, அண்ணன் கொடுத்துக்கிட்டே கண்டிப்பா வந்துருங்க அப்படின்னு. ஓகே, பக்கத்துல வேற யாரும் இருக்காங்கன்னு கேட்டேன். இல்ல இல்ல இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காது, மற்றவங்க அங்கிருந்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்ட்டாரு. உண்மைக்குமே நீங்க இந்த படம் வந்திருக்காங்க ஒரு பெரிய சப்போர்ட். அதெல்லாம் இந்த எம்ஜிக்கு அவங்க ஈஸியாக யாரும் வந்து எடுக்க முடியாதுங்க. அதுல துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 13.5 கோடி கொடுத்து நீங்க அதை எடுத்தீங்கன்னு ரொம்ப மகிழ்ச்சிங்க. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகவே இல்லைன்னு. கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் மட்டும் ஒரு துணிஞ்சாங்கன்னா அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம். அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சிதம்பரமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதிகமாக அவர் என்கிட்ட பேசணும், உங்க பேர் தான் அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு. அப்படி ஒரு மனிதராக நீங்க இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளவு ஒரு ஒட்டுமொத்தத்தை நான் போய் நன்றி சொல்லிக்கிறேங்க. இந்த 25வது போஸ்ட், இந்த 50வது போஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்க சொன்னாங்க. ஒரு நம்பர் போட்டு விடலாங்க அப்படின்ற உடனே குமாரங்க சொல்றாருங்க, இல்ல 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 வேண்டாம், இல்ல அதாவது என்ன சொன்னாங்க, 50வது நாள் மாதிரி 24 கோடி இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போனாங்க. பறந்து அடிக்கிறாங்க. எனக்கு தயவு செய்து தப்ப பண்ணிடுறாங்க, வேண்டவே வேண்டாம், அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க, சாதாரண 26 நாள் அப்படி போடுங்க போதும், ஏதாவது ஒன்று போட்டு போயிடுவாங்க, கடைசி தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்றக்காக.
எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் தான். அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்க அண்ணன் சசிகுமார் அண்ணன். அண்ணே உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னு நான் ஆரம்பத்துல உங்க கூட இருக்கேனே, காமெடி நான் உங்க கூட இருக்கேனே, இப்போ உங்க கூட நான் இருக்கிறேன். நீங்க எப்பவுமே என் கூட இருப்பேன் நான் நம்புறேன்னு.